அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் நானூற்றி பதினேழாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம், அதை பாருங்கள். இதனிடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியது என்றும் அதன் அடிப்படையில் லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டுவிட்டன. இதனால் லெபனானிலிருந்து வெளியேறிய மக்களெல்லாம் மீண்டும் தங்களுடைய வதியுமிடங்களுக்கு வருகிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவின் முகாந்தரத்தில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிடம் சரணடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் ஹிஸ்புல்லாவிடமிருந்து முறையான எந்த அறிவிப்பும் வந்ததாக தெரியவில்லை. வந்தவுடன் நேயர்களுக்கு அதை கொண்டு வந்து தருவோம். இப்பொழுது ஒரு பெரிய பம்மாத்து வேலை நடந்திருக்கிறது என்பது அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையில் உள்ள பன்னெண்டு சரத்துகளில் ஒன்று குறிப்பிடுகிறது. பைடன் அடுத்தால் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்துக்கு முயற்சி செய்வார், போர் நிறுத்தத்தை கொண்டு வருவார் என்று. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தை பின்னுக்கு தள்ளி வீட்டோ பவர் போட்ட பைடன், தேர்தலிலே தனக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டுகளை எல்லாம் இழந்த பைடன் ஒரு ஒப்பந்தத்தை இவ்வளவு விரைவாக கொண்டு வருகிறார் என்று சொன்னால் இஸ்ரேல் எந்த அளவுக்கு அதன் கால்களிலே விழுந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது. இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட அதிபயங்கரமான நெருக்கடிகளை நாம் தினமும் சொல்லி வருகிறோம். நேற்று ஹீப்ரு லாங்குவேஜினுடைய மீடியா நூற்றி இருபத்தி நாலு ஒரு சிறிய பெரிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் யூதர்கள் தாங்கள் குடியிருந்த பகுதிகளை விட்டுவிட்டு ஆக்குப்பைடு இஸ்ரேல் பாலஸ்தீன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதிகளிலிருந்து நிரந்தரமாக வெளியேறிவிட்டார்கள். நாங்கள் திரும்ப இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளுக்கு வரமாட்டோம் என்று தாங்களாகவே ஒதுங்கிவிட்டார்கள். இனி இஸ்ரேலிலிருந்து ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், அதன்படி அதன் அடிப்படையில் அடுத்தவன் நிலத்தை எல்லாம் கொள்ளையடித்து சொத்துக்களை கொள்ளையடித்து நாம் இங்கு நிரந்தரமாக வாழ முடியும், வசதியாக வாழ முடியும் என்ற எண்ணங்கள் அறவே தூர்ந்து போயிருக்கின்றன. இந்த நெருக்கடியும் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு அழுத்தங்களை கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று. அதை விட பெரிய காரணம், தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் எடுபடாமல் போகிறது. ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்கள் தங்கு தடையின்றி தளர்வு தொய்வின்றி பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தால் பிரச்சனை தீருமா அல்லது இந்த பிரச்சனை பெரிதாகுமா என்று என்ன தோன்றுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், வடக்கு லெபனானில், தெற்கு லெபனானில் முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாவினுடைய ஆதிக்கம் என்று சொல்லாவிட்டாலும் இன்ஃப்ளூயன்ஸ், அதனுடைய ஆளுமை பெரிதாக போற்றப்பட்டு வந்தது. சதன் லெபனான் என்று அழைக்கப்படுகின்ற அந்த தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாவே எல்லாம் என்று இருந்தது. அந்த நிலையை மாற்றுகின்ற அளவில் இந்த ஒப்பந்தத்தில் சில பிரிவுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதாவது லெபனானுடைய இராணுவம் ஹிஸ்புல்லாவினுடைய இடங்களுக்கெல்லாம் வந்துவிடும் என்பது. இந்த லெபனானுடைய இராணுவத்தால் இதற்கு முன்னால் இஸ்ரேல் மேற்கொண்ட ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியவில்லை. அது பெய்ரூத்திலே புகுந்து அப்பாவிகளை அகதிகளை கொலை செய்ததை தடுக்க முடியவில்லை. இந்த பின்னணியில் ஹிஸ்புல்லா எழுந்து இஸ்ரேலுக்கு மிக பயங்கரமான அடிகளை தந்து அதை விரட்டி அடித்து துரத்தி அடித்தது என்பதை நாம் இந்த நானூற்றி பதினெட்டு நாள் வரைக்கும் நானூற்றி பதினாலாவது நாள் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். ஆக இந்த லெபனானுடைய இராணுவம் எதற்கும் லாய்க்கற்றது என்பதுதான் உண்மை. ஹிஸ்புல்லாவினோட இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அளவுக்கு இஸ்ரேலிலே இல்லை, லெபனானில் நிச்சயமாக இல்லை. ஆக இன்னும் சதன் லெபனானை, வடக்கு தெற்கு லெபனானை ஹிஸ்புல்லா வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது ஒருவேளை லெபனானுடைய இராணுவத்தோடு மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதை அதனுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்ற போது அது மீறும். அப்படியானால் ஒரு உள்நாட்டு குழப்பம் வரும். இதற்கு முன்னால் வந்திருக்கிறது, ஆனால் ஹிஸ்புல்லா வென்றிருக்கிறது. அதன் பிறகுதான் இஸ்ரேலை தாக்குகின்ற துணிவும் தெம்பும் ஹிஸ்புல்லாவுக்கு வந்தது. ஆக இதில் இப்படி ஒரு சூழ்ச்சி இருக்கிறது என்பதை ஹிஸ்புல்லா நன்றாக உணர்ந்திருக்கிறது. அதை நேற்று லெபனானுடைய நாடாளுமன்றத்தில் ஃபதுலுல்லா என்ற புரோ ஹிஸ்புல்லா நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா தொடர்ந்து தன்னுடைய பணிகளை செய்யும். It will be active in Lebanon, லெபனானில் அது துடிப்புடன் வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய இராணுவ தளவாடங்களை பற்றி அவர் எதுவும் பேசவில்லை. அதனுடைய இராணுவ கட்டமைப்பை பற்றியும் அது எதையும் பேசவில்லை. ஆகவே ஹிஸ்புல்லா ஒருவேளை ஆழ்ந்த ஆலோசனைக்கு பிறகு வேறொரு முடிவை எடுத்தால் அது எங்கே கொண்டு போகும் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அது மட்டுமல்ல, ஹிஸ்புல்லா தோன்றியதே இஸ்ரேலை தோற்கடிப்பதற்குத்தான், அல் குத்ஸை மீட்பதற்குத்தான். இப்பொழுது அவர்கள் இந்த யுத்தத்தில் இறங்கியதே பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாகிய காசாவில் நடக்கின்ற நடக்கின்ற அந்த அநியாயங்களை, அட்டூழியங்களை, படுகொலைகளை, கூட்டுப்படுகொலைகளை எல்லாம் தடுப்பதற்காகத்தான். அப்படியானால் அவர்கள் காலம் முழுவதும் வலியுறுத்தி வந்த போர் நிறுத்தம் என்பது ஹமாஸிடமிருந்து தான் வர வேண்டும், போரை நடத்துவதுதான், இஸ்ரேலை தாக்குவதுதான் எங்களுடைய வேலை, ஹமாஸோடைய முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று இதுவரைக்கும் சொல்லி வந்தார்கள். அது குறித்து அவர்கள் இப்பொழுது என்ன நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதே போல இஸ்ரேல் மேற்கு கரையை நான் கை வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறது, சொல்லி வருகிறது. இங்கே லிட்டானில் இவர்கள் இவருக்கு அந்த பக்கம் வந்த ஹிஸ்புல்லா படையினரை போய்விட வேண்டும் என்ற அந்த நிபந்தனை அப்படியும் நார்தன் இஸ்ரேலுக்கு, வடக்கு இஸ்ரேலுக்கு அங்கிருந்து சென்றவர்கள் வருவார்களா என்பது சந்தேகம். அதனால்தான் ஹிஸ்புல்லாவை நிரந்தரமாக நிராயுத பாணிகளாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சியோடு தான் இந்த ஒப்பந்தம் வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கடுமையான உழைப்புகளை மேற்கொண்டு தன்னிடத்திலே ஒரு இராணுவத்தை தோற்றுவித்து இஸ்லாத்தை முன்வைத்து போராடிய ஹிஸ்புல்லா என்ன முடிவெடுக்கிறது, எவ்வளவு சாதுரியமாக உள்நாட்டு குழப்பத்தை தகர்த்துவிட்டு இஸ்ரேலை எதிர்கொள்கிறது என்பது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால்தான் நான் கருதுகிறேன், இது பிரச்சனைகளை தீர்த்ததை விட பிரச்சனைகளை அதிகமாக்குமோ என்ற எண்ணம் இருக்கிறது. அதன் பிறகு இப்பொழுது அமெரிக்கா பெரிய அளவில் பீட்டிக் கொள்கிறது. செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையின் ரெசல்யூஷன் என்று சொல்லக்கூடிய தீர்மானம் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று இனி செயலில் இருக்கும் என்று. இந்த தீர்மானத்தை முப்பத்தி ஐயாயிரம் முறை மீறிய இஸ்ரேல் மீது நடக்க நடவடிக்கை எடுக்க ஐக்கிய நாடுகளுக்கும் எந்த துப்பும் இல்லை, அமெரிக்காவுக்கும் எந்த பலமும் இல்லை. அதை தடுத்து நிறுத்தி தாக்கி லெபனானை காப்பாற்றியது ஹிஸ்புல்லா தான். ஆக அந்த உடன்படிக்கையை இப்பொழுது வலியுறுத்துவது என்பது இஸ்ரேலை பாதுகாக்கவும் அழிய இருந்த இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் என்ற நாடு அங்கே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அமெரிக்கா போட்ட திட்டம். இதில் இன்னொரு கேள்விக்கு நாம் விடை கண்டுபிடித்தாக வேண்டும். நானூற்றி பதினேழு நாட்களாக, இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலே இருந்த ஹிஸ்புல்லா அங்கே வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஹிஸ்புல்லாவை ஊட்டி வளர்த்து அதற்கு உறுதுணையாகவும் இருந்த லெபனான் எப்படி இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது? அதற்கு என்ன பின்னணி இருக்கிறது? மிரட்டலா, பணமா, அல்லது காசாவில் யுத்தத்தை நடத்தி விடுவோம் என்ற நப்பாசையா? ஆனால் காசாவில் நேற்றும் இன்றும் பயங்கரமான தாக்குதலை நடத்தி ஒரே நாளில் நூற்றி தொண்ணூறு பேரை கொலை செய்திருக்கிறது இஸ்ரேல். போராளிகள் பயங்கரமாக திருப்பி அடித்திருக்கிறார்கள். அதை வைகரை விஷன் சேனலிலே தந்திருக்கின்றேன். அதே போல இந்த போர் இந்த போர் நிறுத்தத்தில் ஹூத்திஸுக்கு ஒரு பங்கு பங்குண்டு. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்பதும் மிகவும் முக்கியமானது. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் அறிக்கைகள் எதுவும் வந்ததாக தெரியவில்லை. பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் இதுவரைக்கும் நீங்கள் உதவி செய்ததற்கு, எங்களோ எங்களுக்காக போராடியதற்கு நன்றி என்று மட்டும் சொல்லியிருக்கிறார். ஆக இனி இந்த ஒப்பந்தம் எப்படி செயலுக்கு வந்தது, ஏன் லெபனான் அரசாங்கம் ஒத்துக்கொண்டது என்பதற்கு பின்னால் பயங்கர சூழ்ச்சிகளும் திட்டங்களும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்தில் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் இந்த அமெரிக்காவினுடைய நோக்கம். அதைத்தான் அது அழிவதற்கு முன்னால் இன்னும் ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ என் நேரம் கிடைத்திருந்தால் மொத்த இஸ்ரேலும் அழிந்திருக்கும். அந்த நேரத்தில் அதை வந்து லாவகமாக காப்பாற்றி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆக பைடனுடைய இந்த முயற்சிக்கு பின்னால் மிகவும் கவனமாக காய நிறுத்த வேண்டும் போராளிகள். இல்லையேல் வேறு திசைகளின் பக்கம் அவர்களுடைய கவனம் திருப்பப்படும். அதில் எத்தனை மர்மங்கள் சூழ்ச்சிகள் இருக்கின்றது என்பதை தொடர்ந்து உங்களுக்கு தருகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.